இதில் புரிஞ்சு கொள்ளப்படுவோம். எல்லாம் சொல்றாங்க அர்ச்சுனா ராம அடிக்கிற குத்துக்கிறதுக்கு வன்னி மைந்தன் சேர்ந்து அடிக்குதுண்டு. இப்போ அர்ச்சுனாவுக்கு நான் ஆதரவு கொடுத்தா பிறகு இவ்வளோ பேருடைய நான் பகை. இப்போ இப்போ சிறு சிறியனுக்கு நான் வால் பிடிக்கிறேன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? நான் அர்ச்சுனா விட்டு போட்டா இப்போ அப்போ இது இந்த அடிப்படையை புரிஞ்சு கொள்ள பழகுங்க நீங்கள். இப்போ கொஞ்ச நாளாக பார்க்குறேன் பெரிய பிளான் பண்ணீங்க வன்னி மைந்தன் நட்டை நீங்கள் சொல்லித்தான் பாருன். நான் திரும்ப சொல்றேன், அர்ச்சுனா ராமநாதன் அண்டிலேருந்து இன்று வரைக்கும் அர்ச்சுனா ராமன் நீங்கள் சொன்னீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதன் பாயிர கட்சிக்கெல்லாம் வன்னி மைந்தன் குத்துக்கரணம் அடிச்சேன்ட்டு நீங்கள் சொன்னீங்களானே இல்லையா? எங்களுக்கு எனக்கு போகிற கருத்து இருக்கலாம். ஆனால் நான் என்ன செஞ்சேன்டா, அர்ச்சுனா ராமநாதன் என்ன சொன்னார், அதுக்கு என்ன விஷயம் இருக்குது, என்ன அரசியல் இருக்குது, என்ன தொலைதூர தொலைநோக்கு பார்வை இருக்கிறத நான் பார்த்தேன். அது எங்களுக்கு சாதகமாக இருக்கண்டா சாதகமாக இருக்கு. அவர் ஏன் மாற அதை அதை நம்மள விளங்கப்படுத்தின என்னண்டு அதுக்குள்ள எங்களுக்கு என்ன இருக்கு அதைத்தான் நாங்கள் பார்க்கணும். ஏன் மாறின, அதில் என்ன நியாயத்தன்மை இருக்கு, அதைத்தான் நான் வச்சேன் முன்னுக்கு. அப்படி மாறினதால பல மக்களுக்கு கூட முரண்பாடு இருந்துச்சு. அது ஐயாவுக்கும் தெரியும். அப்ப நான் இதில் புரிஞ்சு கொள்ளப்படுவோம். எல்லாம் சொல்றாங்க அர்ச்சுனா ராம அடிக்கிற குத்துக்கிறதுக்கு வன்னி மைந்தன் சேர்ந்து அடிக்குதுண்டு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, நேரம் சொல்லுங்க. இந்த நாலு மணிக்கு நாங்கள் நாலு மணிக்கு ஆரம்பித்த இன்றைக்கு நாலரைக்கு ஆரம்பித்த ப்ரோக்ராம் தொண்டை தாண்டி கற்றுக்கிறது எனக்கு உண்மையாக வருத்தம் கதைக்க இல்லாது. அப்படி இருந்த ஒன்பது ஒன்பதரை மட்டும் நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் இதில் அந்த குற்றச்சாட்டை வைக்கிற நீங்கள் நாங்கள் எட்டப்பன்னு சொல்கிறேன் இல்லை, நீங்கள் செய்வீங்களா அந்த வேலையை விட்டுட்டு சொல்லுங்க. நாங்கள் விட்டுட்டு போகிற நீங்கள் வந்து செய்வீங்களா? நீங்கள் சும்மா வாய் இருக்கண்டாப்பெல்லாம் காய்ச்சிட்டு போகக்கூடாது. யாராக இருந்தாலும் அது பெரியவனாக சின்னவனாக.
அவங்க வந்து இப்ப ம- ம- அவங்க வந்து எங்களோட தளத்தை பற்றி தான் போட்டு கதைக்கிறாங்க, நல்ல விஷயத்தை கதைக்கிறாங்க இல்ல.
இந்த நான் ஏக்கடி ஏக்கடிக்கு மட்டும் போய் அர்ஜுனா எனக்கு எங்களுக்கு முதல்ல தெரியும் இவன் கண்டிப்பாக கைது செய்து ஜெயிலுக்கு போடுவாங்கன்னு தெரியும். வடிவா வடிவா தெரியும் எங்களுக்கு. என்னன்னா இவங்களை விட விட மாட்டாங்க. ஏன்னா போடாட்டி இவர் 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 அர்ஜுனராமன் இதே போகிற போக்கில் போனாருண்டா அவ்வளோ சீட்டையும் சுருட்டி கொண்டு போயிடுவேன், சுருட்டி கொண்டு போயிடுவேன். அப்போ நான் நாங்கள் சொன்னாங்க வந்து அர்ஜுனராமன் தேர்தல் முடிய அந்த பரப்புரை முடிஞ்ச பிறகு சில விஷயங்களை நீங்கள் மூணுல போடாதீங்கன்னு நாங்கள் சொன்னாங்க, கதைச்சினாங்க. அப்போ தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் சில விஷயத்தை மாற்றணும், மேலே எங்களுக்கு எங்களுக்கு அந்த பாதிப்பை கொண்டு வரும். ஜனாதிபதி தேர்தலில் கையாண்ட விஷயத்தை வந்து இந்த தேர்தலை கையாள திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு வந்துடான். இது உங்களுக்கு நாங்கள் சொன்ன நான் சொன்னதை பிடிச்சது பிடிக்கல, அது எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நாம் வந்து பாதிக்கப்படக்கூடாது. நான் வெல்ல எப்படியாவது இதை கண்டிப்பாக வெல்லணும்.
ஒரு இந்த தேர்தலை அர்ச்சுனா ராமநாதன் ரெண்டு சீட் எடுத்தா கூட மிகப்பெரிய, நான் திரும்ப சொல்ல, மிகப்பெரிய வரலாற்று சாதனை. அது சாதனை. ஆறு மாசத்துக்குள்ள ஒருவர் ஒரு கட்சியை நிறுவி அதில் சுயேட்சையா நின்று ரெண்டு ஆசனத்தை எடுத்தா அது அர்ச்சுனா ராமநாதன் கிடைச்ச மிக பெரும் வெற்றி. தமிழ தமிழ் கட்சியின் அரசியல் வரலாறு சாதனை, அது மையம். அது நான் திரும்பவும் பதிவுறேன். அது அப்ப எந்த இடத்துல வெல்லலாம், எந்த இடத்துல வெண்டா பெரிய வெற்றியா இருக்குமெண்டா சாவச்சேரியில சீட் எடுக்கணும். யார் எடுக்கணும்? அர்ச்சுனா ராமநாதன் எடுக்கணும். எடுத்தா உச்சந்தலையில ஓங்கி அடி. நான் திருப்ப சொல்றேன், ஓர்மத்துறை நான் கூ பாரா எடுத்துட்டேன் சாவச்சேரி, அந்த கெத்து இருக்கணும். அதுக்காக தான் தொண்டை தலைவர் நான் கத்துறேன். இதை நான் வெளிப்படையா சொல்ல போனா பண்ணி வந்தாட்டம் சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ. பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச அப்புறம் நான் நன்றி வணக்கம் சொல்லிட்டு நான் இதுக்கு அப்புறம் நான் நிற்கிறதா முடிவில்லை. ஏண்டா நான் முண்டு கொடுத்து முண்டு கொடுத்து ஏலாது. ஒன்றில் உன்னோட நிற்கிறவன அவனை நம்ப பழகு. நம்ப இல்லையா அதை நான் செய்கிற வேலையை வந்து நீங்கள் செய்யுங்க. தெளிவாக ஒன்று நான் இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறான்னா ஏன் சொல்கிறான்? இப்போ பதினாலு சீட்டு அவங்களுக்கு இருக்குண்டா, ஒரு பத்து சீட்டு இருக்குண்டா, இந்த பத்து சீட்டில் எந்த இடத்துல அவங்க பலவீனமாக இருக்கிறாங்க, அதில் எப்படி நாங்கள் வெல்லலாம், அதுக்கு நாங்கள் எப்படி அரசியல் செய்யணும், எப்படி அந்த மக்களை கவரணும், அது அந்த அந்த பகுதியில் உள்ள மக்களுக்குள்ள பிரச்சனை என்ன, அதில் உள்ள அந்த பிரச்சனை எப்படி எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தலாம் என்று தான் நாங்கள் யோசிக்கணும். அதை விட்டு போட்டு பார்பாஜிக்க சிறுதுனா எத்தனை பார்பாஜிக்க சிறுதுனா காட்டு, ஆதாரம் இருக்கு அவனோட காட்டு. அப்போ சில விஷயங்களை கதை கேட்கல, ஒரு அரசியல் நண்டரைகளை நாங்கள் வெளியிடுற விஷயங்களை காத்திரமா வைக்கணும். யாராக இருந்தாலும் சரி. ஒரு நாள் நான் திருப்பம் சொல்றேன் வந்து, ஒரு நாளும் மக்கள் தர்ற இந்த ஆதரவு ஒருபோதும் இதே இதே ஆதரவு உங்களுக்கு நிலைக்காது. ஒரு நாள் கீழே வந்து தேடுவார் நீங்க கிடப்பீங்கள். அன்றைக்கு வன்னி மைந்தனை பற்றி உங்களுக்கு தெரியும், வன்னி மைந்தனை தெரியும், வன்னி மைந்தன் ஆற்ற சேவை தெரியும் உங்களுக்கு, அன்றைக்கு தெரியும் உங்களுக்கு. உழைத்தவங்களை திரும்பி பார்க்கணும். அன்றைக்கு பல கட்சிகள், நான் பழகின பல கட்சிகளை சொல்லி சொல்லுவோம், அவன் நல்லா செய்தவன்டாப்பா, அவனுக்கு அதை கொடுத்துருக்கலாம்டாப்பா, நான் விட்டுட்டாமடாப்பா புல, அவன்கிட்ட பலியும் வேதனை அவன் வெளியில சொல்ல முடியாது, உள்ளுக்க கதை கேட்க தான் தெரியும் உங்களுக்கு. அது உங்களுக்கு தெரியாது. புதுசாக வர பேருக்கு அந்த வலி தெரியாது, வலி தெரியாது. விழுந்து கிடந்த கூ என்னத்துல அந்த காலை காப்பா அலைகளை க கண்ணி துடைக்கிறத ஆக்கள் நிற்பீங்களோ அப்போ தெரியும் உங்களுக்கு. அப்போ அதெல்லாம் எச்சரிக்கை செய்கிறேன் என்னண்டு, இப்படி செய்யாத ஐயா ராசா கும்புரன், காலை விழுந்து கும்புரன், செய்யாத, இதை விட்டுக்கொள்ளு என்று நான் சொல்றேன்.
கொஞ்ச நாளாக இப்போ பார்க்குறோம் திட்டம் டாடி. சரி உங்களுக்கு மெசேஜ் போட்டவன்னு சொன்னா இந்த சிறுதரனுக்கு ஓட்டு போட சொல்லி வன்னிமைந்தன் சொன்னா அவனை கொண்டு நிப்பாட்டுதுக்க கணக்க விட முன்னுக்கு கொண்டு கொண்டு வா, அவனை கூட்டிட்டு வா, ஏற்று மேலே இதில் காயப்பம். இப்போ நான் தானே சொல்றேன், நான் I am ready to talk to them, bring to him. என்ன கெட்டு போச்சு இப்போ?
ஆரன் ஆரன் அழைச்சது.
இதில் காய்ச்சி போட்டு ஒரு ஆளுக்கு போட்டு நான் பேரை சொல்ல விரும்பல. எனக்கு சின்ன எனக்கு என்னண்டா எஸ்பி, எனக்கு உங்களை பிடிக்க மாட்டேன், எனக்கு பிடிச்சதா இருக்கும்.
ஆ
நான் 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 கடைசி வந்து உங்களை பிடிச்சதாண்டா, நான் உங்களை பிடிச்ச மாதிரி இருப்பேன். கடைசி வந்து நான் முதல்ல நான் குத்த மாட்டேன், பிடிக்காட்டி நான் பிள்ளை திருப்பி. இதே இந்த சுபாவம் ஐயா. இந்த சுரேஷுக்கு தெரியும், சுரேஷை கேளுங்க,
ஆ
இந்த இளநையனுக்கு தெரியும். நான் நான் கலைக்க மாட்டேன், பிள்ளை போகிறேன். ஆனால் உங்களை பற்றி நான் வந்த புரணி வந்து இருக்க மாட்டேன். இதான் சரிப்பட்டு வராது. அப்போ அந்த பழகின அந்த நட்புக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும் ஐயா.
ஆனா இதுல கொழுவி வைக்கிறதுக்குன்னு சில பேர் வந்து
சும்மா கொண்டு அங்கே அனுப்பிடுவோம்னா வந்து கருத்து அப்போ வந்து அவரை கூப்பிட்டு விடுங்க, கூப்பிட்டு விட்டு செய்யுங்க. நாங்கள் இந்த இன்றைக்கு நாங்கள் விட்டுட்டு போகிறோம். எவ்வளோ வேலை இருக்குது எங்களுக்கு மக்கள்கிட்ட போய் செய்யறதுக்கு, மக்கள்கிட்ட போய் சேலை செய்யறதுக்கு. ஒவ்வொரு நாளைக்கும் புது பிரச்சனை கூட. இப்போ அவங்களை சொன்னால் என்ன விஷயத்த சொல்கிறாங்கன்னு கேட்குறேன், என்ன சொன்னேன்னு கேட்குறேன். கொண்டு சிறுகனுக்கு அப்புறம் பா பா கதைப்போம் பா, நீ நீ அடே இங்கே வா, இந்த கொண்டு போய் இந்த மெசேஜை போட்டா நீங்கள் வந்து உனக்கு தில் இருந்தா பா கதைப்போம், நேர வா, என்னோட வா, அரசியல் நான் என்ன சொல்லித்தரேன் பா, நான் எனக்கு தெரியும்னா வந்து எனக்கு சொல்லித்தாங்க வாங்கோ. நான் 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 சொன்ன விஷயத்துல பிள்ளை சில விஷயத்தை உடை இதுக்கு தான் நான் வந்து உடைச்சு கதைக்க கூடாது. கதைச்சா அவன் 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 எதிரி பலமாயிருவான்.
ம்.
அவன் அவன் புதிய விஜயத்தை வாச்சு போட்டு அவங்களை தோற்கடிச்சு போடுவான்.
இன்னொரு விஷயம் வந்து ஸ்ரீதரன் ஐயாவே எத்தனை நேரம் இதுல நீங்கள் வேற சொல்லி கேட்டீங்க, அவர் கூட இதுக்கு இந்த இந்த நேரலைக்கு வ- வரவே இல்லை. ஆ அப்படி இருக்க உங்களை என்னென்ன இணைப்பினம் அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களா?
ம் நான் கிளிநொச்சி மாவட்டம் ஐயா. அப்படி சொல்ல போனால் நான் தான் சிறியனை பின்னால் நிற்கணும்.
கண்டிப்பா. ஆமா. ஒரே ஒரே ஏரியா, ஒரே இடம்.
ஆ எந்த ஊரவன் நான் தான் பின்னுக்கு நிற்கணும் சிறியனை பிறகு. அவர் அவருக்கு வந்து மிக நெருக்கமான உறவு. இந்த அர்ஜுன ராமன் எனக்கு ஆறாண்டு தெரியாது. ஆனால் வந்தா பிறகு இந்த மனுஷன் நல்லா செய்கிறாருன்ட்டு சிறியனை கூட எதிராக நான் எழுதி நான் வெப்சைட்ல என்ன ஆறு எழுதுவான்னு சொல்லுங்க. வாராவது அவன் உறவு வேணுமாண்டா ஆறப்பா எழுதுவான்னு சொல்லுங்க. எதுக்கு அவரை பகைப்பான்னு சொல்லுங்க. அவன் எனக்கு எந்த கட்டாயம் செய்து தருவார் அண்ணன். ஒரு போனா தப்பு என்ன செய்யணும், ஓகே அடுத்த முதல்ல அந்த உடல் கண்ணை முடிவுன்னு எனக்கு செய்து தருவார். அப்படி நல்ல ஒரு மனுஷன் இருந்தது. எவ்வளோ வேலை வேலை திட்டம் செய்து கொடுத்துருக்கிறார். ஆனால் அதெல்லாத்தையும் கடந்து அதெல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு இந்த அர்ஜுனாவுக்கு பின்னால் வந்திருக்கேன்னு சொன்னால் ஏதோ அந்த அந்த கொஸ்டினுக்கு போவதான் கோபம். அந்த ஒரு கோபத்தில் எல்லா எம்பி மாரோட அந்த தொடர்பையும் தூ தூண்டிச்சு போட்டு உங்களை பின்னால் நான் வந்து நிற்கிறேன். நீங்கள் என்ன செய்றீங்க இப்போ? சுருதண்ணியை சொல்லி போட்டார், அவருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி போட்டார்.
அப்போ ஒரு பாராளுமன்ற தேர்தலை போட்டியிடக்கல எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினர் கோட்டை கோட்டையை அழிக்கணும், இவன் வாக்கு வங்கி எப்படி உடைக்கலாம், எவ்வளோ பலமாக இருக்கணும், அது நாங்கள் போட்டியிட்டா வெல்லலாமான்னு ஒரு ஆய்வு எடுக்கணும். நீங்கள் அந்த திறனாய்வு செய்யணும். செய்து போட்டு தானே உங்களோட க உங்களோட வேட்பாளரை கொண்டு நிறுத்தணும். பெல் பெல்ராண்ட இடத்துல உங்களோட ஆக்க நிப்பாட்டி ஏன் முன்னா தோற்று போறீங்க? பெல்ரா பக்கத்தில் நிற்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் போகக்கூடாது, தேவையில்லாம மூக்க நுழைக்கக்கூடாது. சரி, நின்றா கூட வாக்கு வாக்கை சித சிதறடிக்கணும் வேணா போய் நில்லுங்க. நின்றா கொஞ்சம் வாக்கு தான் விழும். ஆனால் ஆனாலும் பரவாயில்ல, வாக்கை சிதறடிக்கலாம். ஆனால் வெளில போகிறதா வரும் பத்தோ அஞ்சு நூறு வாழா அவரான் வெளில போகிறேன். அப்போ இந்த அடிப்படை அடிப்படை புரிதலும் இல்லாமல் என்ன செய்யறது? அர்ச்சுனா ராமநாதனுக்கு துரோகம் செய்யறேன்டா ஐயா, நான் எப்போ போரிக்கலாம் ஐயா? ம் நான் கதைக்க விரும்பலை. நான் சொல்றேன் தானே, இப்போ எஸ்பி எனக்கு துரோகியண்டா, நான் எஸ்பியை துரோகியன்னு சொன்னேன்னு சொன்ன நான் திருப்ப சொல்றேன். நான் சில விடயங்களுக்காக நான் இப்படி பேசிக்கொள்றேன். ஏ நான் வந்து எஸ்பியை துரோகியண்டா, எஸ்பி எஸ்பி என்ன துரோகியண்டா, நான் என்ன செய்வான்? நான் சொல்லுவேன், ஓ நான் துரோகியா, ரைட். எஸ்பி என்ன வேலை செய்யணும் ஆரம்பத்துலேருந்து முழு பட்டியலும் எடுப்பேன். எடுத்து போடு, நான் செய்த துரோகி. இப்போ சொல்லுங்க மக்களே, துரோகி யாருடா பட்டியலை போட்டு காட்டுவேன். அந்த விதேசரம் பேர் பா போட்டு காட்டுவோம். ஒவ்வொரு விஷயத்தான் ஒன்றொண்டா வட்டி ஆளை ஊடுருவி உன்னிப்பாக எடுத்து கொண்டு வரோம். இங்கே பாருங்க, இதில் எந்த பாருங்க விஷயம் விளங்கும். இப்போ இது எனக்கு இந்த எதிராக கருத்து வைக்கிறவங்க என்ன பிரச்சனையாண்டா, நீங்கள் அவதூறு செய்கிறீங்க தவிர தனிநபர் தாக்குதல் செய்கிறீங்களா, அந்த அவை அதுக்குள்ளே அந்த உள்ள அரசியலை உடைச்செடுக்க தெரியாமல் நிற்கிறீங்க. நீங்கள் நீங்கள் சரியான முறையில் அதை எடுத்து வச்சிருந்தா எவ்வளோ பிரச்சனை இன்றைக்கு வந்திருக்கா, தீர்க்கப்பட்டிருக்கு. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு அரசியலை செய்யல அவதூறு பரப்பாத, தனிநபர்கள் கலைக்காத. அப்போ என்ன செய்யணும்? அவர் ஏன் இப்படி செய்கிறார், இப்படி செய்யல எப்படி இது செய்ய முடியும், இது வாய்ப்பே இல்லை எப்படி ஏண்டா அதை உடைச்சி பேசியிருந்தியேண்டா எல்லாம் சரியா வந்திருக்கு. செய்தீங்களா? யாராவது யாராவது செய்தீங்களா சொல்லு? யாராவது செய்தீங்களா? இது பாராளுமன்ற தேர்தல் ஐயா. முதல் ஒவ்வொரு தொகுதியில அந்த அந்த ஆள் வந்து கோட்டை கட்டி நிற்கிற அந்த ஆள் அந்த ஆள் ஒவ்வொரு கிராம சேவகர்ல இருந்து சரிதானே? எனக்கு தெரியும் அந்த அந்த கோட்டை. என் என் ஃப்ரெண்ட் படி என் நான் நான் சொன்னேன், நின்று மச்சான் தோத்த போகாத விட்டு போகிற இடத்துக்கு போடாண்டு. அது இது அந்த ஆள் கோட்டையடாப்பா போகாத. அந்த அடி அந்த அப்படி போட்டு வச்சிருக்கு கோட்டை. உடைக்கலாம் இல்லை, உடைக்கலாம், ஆனால் வேற மாதிரி சிந்திச்சு உடைக்கணும். கொஞ்ச நாளைக்கு வேலை ஒரு குறைஞ்சது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு இறங்கி வேலை செய்யணும். நீங்கள் செய்தான் உடைக்கலாம். நீங்கள் இறங்கி வேலை செய்ய அந்த விடுமோன்றது அடுத்த பிரச்சனை. அதை வேற மாதிரி கொண்டே அடிக்கணும். அந்த அதுக்கு உங்களுக்கு புத்தி இருக்காது எனக்கு தெரியாது.
அப்படி புத்தி இருக்க மாட்டான், இப்படி கதைக்க மாட்டான். இப்ப வந்து கதைச்சோன்னா சூரியனைக்கு ஆதரவு அளிச்சிட்டார் வன்னிமைந்தன். இந்த இதுல கேட்டு நின்ற இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது மகள் கேட்டு நின்று திருப்பம் சொல்றேன், தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் போட்டியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கணிப்பில் நான் பார்க்கறதில்ல, செல்வம் அளிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, சாசனம் தான் வரமாட்டார், வாய்ப்பு இல்லைன்னு நான் திருப்ப சொல்றேன். இது என்ன கணிப்பு? சைக்கிள் கட்சி செல்வ சகேந்திரன் வரமாட்டார், குமார் மகன் வரமாட்டார், சுமந்திரன் வாய்ப்பில்லை, அவ சிறிதரன் வருவார். ஏன்? வாக்கு வங்கி நல்லா இருக்கு, அப்ப அங்கே வருவார்.
அண்ணா அண்ணா
ஏன்? ஏனென்றா அங்கே எனக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கே ஒரு கோட்டை, அவரும் சிறிய என்ன மாதிரி கோட்டையை கட்டி வச்சுக்கிறான், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு எடுத்து கொடுத்துக்கிறான், இப்படி செஞ்சிருக்கிறான். அப்ப அங்கேயும் நானே நான் அங்கே அங்கேயும் வரக்கூடாது, கண்டிப்பா தோக்கடிச்சு அனுப்பணும். ஆனா அவனை என்ன செய் அவன் அங்கே என்ன செஞ்சு விட்டுருக்கான்டா, கச்சேரிகளுக்குல்ல, விதானியா இருக்குல்ல, பாடசாலைகளுக்குல்ல, கண்டீன்ல இருந்து எல்லாருக்கும் தண்டி ஆக்களை போட்டு பணத்தை அடிச்சு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்துட்டான். அப்ப அதுல குறிப்பிட்ட கொஞ்சம் குடும்பம் இருக்குது. அப்ப இதை அப்படி உடைக்கணும்னு நாங்கள் வேலை செய்வோம். நீங்க செய்யலையா நீங்களா அதை? இப்ப நான் மணி வந்து நான் டிக்டாக்ல காய்ச்சி போட்டு ஆ உங்களை சனம் வந்து நிற்குது, நான் தான் அடுத்த பிரசிடண்ட் என்ன மாதிரி முட்டாள் போல யார் இருக்க முடியும்? முதல் மக்களிடத்துல இறங்கி போகணும், அடுத்தட்ட மக்களை போகணும், வீடு வீடா போய் தேடி இருக்கணும். அப்பதான் தெரியும் மக்களோட மனநிலை என்னன்னு தெரியும். அப்ப விமர்சனம் வைக்கிறவங்க இது சம்பந்தமா எதுக்கேற்ற வைக்கிறவங்க இது சம்பந்தமா எடுத்து உடைச்சி பேசியிருந்தாங்கண்டா கனவை தெளிஞ்சிருப்பாங்க. கன பிரச்சனை வந்திருக்கவே மாட்டுது. அவன் புத்திசாலித்தனமா எல்லாத்தையும் விட்டுருப்பாங்க கையை. நீங்க என்ன செய்றீங்க? அவர் மூட்டு பட்டா வச்சுக்கிறார், அவர் அஞ்சு கல்யாணம் கட்டிக்கிறார், அவர் அங்கே கார்க்க படுத்து கிடந்தார், அவர் அங்கே சட்டை இல்லாம வீடியோ போட்டுக்கிறார், பொண்டாட்டியை விட்டு போட்டாராம், அந்த பொண்டாட்டி அங்கே போட்டுதான். இதான் அரசியல் கதைக்கிறது. அரசியல் என்ன வந்தால் அரசியல் பேசு, பொது கொண்டு வந்தால் பொதுவில் பேசு. என்னத்துக்கு அவனை வாழ்க்கையை கொண்டு வந்து வச்சு பேசுடா? அதை மண்டை கால சரக்கில் அவன் எடுத்து வச்சு கதைப்பான். இன்றைக்கு அர்ஜுனா அர்ஜுனா மேல இன்று வரைக்கும் நடக்கவே என்ன சொல்லுங்க? எவனாவது அவருக்கு ஒரு ஆக்கபூர்வமான எதிர் எதிர்க்கிறது எவனாவது வச்சுக்கிறானா? எவனாவது வச்சுக்கிறானா சொல்லுங்க? வந்து கேட்டா அங்க போறார், அவர் பியர் குடிக்கிறார், சாப்பாடுல உன கப்ப தூக்கி காட்டுறார், யார் இப்படி கதைக்கிறார். இதை உங்க அந்த அவதூறா விட்டுட்டு நீங்க ஆக்கபூர்வம் இந்த எதிரிங்க கேட்கறண்டா, நீங்களும் நீங்களும் ஊடகவியலாளண்டா, நீங்களும் கருத்து புரியலண்டா. இந்த அர்ச்சுன ராமனுக்கு முன்னால நீங்க வச்ச ஒரு ஆளுமையான க எதிர்க்கத்தை சொல்ல ஒன்றை சொல்லுங்க, ஒரு கருத்தை சொல்லுங்க. ஆ நானும் பயணிக்கிறேன் தானே இவ்வளோ காலத்துக்கு, நானும் அந்த அளவு பயணிக்கிறேன் தானே. ஒரு இது வரைக்கும் ஒரு நாள் அர்ச்சுனா ராமனா துரோகி கெட்டவன்னு நாங்கள் சொல்லிக்கிறேன்னா என்ன? எங்கேயா சொல்லுவாப்போம்.
சிறுதரனை சொல்லி போட்டானா அர்ச்சுனா ராமனுக்கு ஆதரவு குடிச்சு கொண்டு அவர் பார் வச்சுக்கணும்னு சொன்ன சிறுதரனுக்கு வன்னி மைந்தன் ஆதரவு கொடுத்து விடா. பைத்தியக்காரா உன்ன உங்களை மாதிரி பைத்தியக்காரன் மாதிரி யாரும் இருக்க முடியும்? இத்தனை சீட்டில் இத்தனை சீட்டு தான் இந்த பார்லிமெண்ட்டில் வெளில வாய்ப்பு இருக்கு. பதினாலு சீட்டு, பத்து சீட்டு, ஏழு சீட்டுண்டா இந்த ரெண்டு சீட்டு தான் வின் பண்ணணும்னு நான் சொல்றேன். எந்த கணிப்பில் மிச்செல்லாம் தோப்பு நம்ம சொல்றேன். அப்படி பண்ணிட்டாங்கன்னா இந்த கணிப்பு புள்ளியாண்டு போகுது. இது இந்த அடிப்படை கூட புரிஞ்சு கொள்ளாமா? அண்ணா அண்ணா வன்னிமேந்திரன் அண்ணா அர்ச்சுனாவுக்கு ஆதரவு பேசிக்கொண்டா சிறுதரன் பரப்புறா, சிறுதனுக்கு பரப்புரை செய்யறான். சரி அப்போ வா வந்து நடத்து வா, உங்க கூட வச்சு சொல்றேன், அப்போ வா வந்து நடத்துங்க, நாங்கள் போகிறோம். வலிக்குதா உங்களுக்கு? இப்படித்தானே இல்லை மற்ற ஜனத்துக்கு வலிச்சிருக்கு. நான் பேச வலிக்கிட்டேன்டா வேற மாதிரி போயிருங்க. நான் வேணான்னு விட்டுருக்கேன் பேசாம. ஒரு ஒரு விஷயத்தை பேசல பேசினா பேச அதோட விட்டுட்டு போகணும். அதான் கண்ணியமானது. ஒருத்தனை ஆதரிக்க கூடாது, ஆதரிச்சா இறுதி வரையும் போகணும். என்றைக்கு அவனை என்ன தேச துரோகின்னு சொல்லும் வரைக்கும் அவனை நிற்கணும். அன்றைக்கு சொன்னா அதை விட்டுட்டு போய் விட்டுனா வெளியில போயிடுவான். அப்போ தெரியுமா அவங்களுக்கு அது எங்கடா நாங்கள் பட்ட பலியும் பேதனும் அப்போ தெரியுமா அவங்களுக்கு? உலகத்துக்கு மண்டல போட்டு வெளுக்க தெரியுமா அப்போ என்னண்டு? ஒன்றை ஒன்றை உருவாக்க தெரிஞ்சால் அதை பாதுகாக்க தெரியும். சிதைய விடக்கூடாது. மக்கள் எங்களை விட்டு போகாம வச்சுக்கொள்ளணும். ரொம்ப கஷ்டம் அது. இந்த லிபியாவில் கடாபி நாற்பது ஆண்டு கால ராஜ்யம்.
Cool cool darling.
Libya லிபியாவில் கடாபி நாற்பது ஆண்டு கால ராஜ்யம் என்ன நடந்தது? கடைசியாக குருவி மேலே கொண்டு வந்து சுட்டுட்டு போட்டாங்க. சதாம் ஹுசேன் இரும்பு மனுஷன் என்ன நடந்துச்சுது? தன்னை மருமகனை மருமகனை பாலால வெட்டினால் செய்த துரோகம் என்ன நடந்தது இன்றைக்கு கடைசியா? இந்த ஈரான் ஆட்சி என்ன நடந்தது? கோத்தபாயன் ஆட்சி என்ன நடந்தது? என்ன நடந்தது? முதல்ல வரலாறு படி தெரியாடி நான் சொல்றேன், நீ கேட்டுக்கோ. சும்மா கண்ணா மூடி கொண்டு வந்து கருத்தை வைக்காத. நாங்களாம் கருத்தியல் புலிகள். நீங்கள் வைக்கிற இத்தனை கருத்துகளுக்கும் நாங்கள் எவ்வளோ பாடுபட்டாத எவ்வளோ பாடுபட்ட எவ்வளோ வித்தியாசமான முறையில் அதை அணுகி கொண்டு அதற்குரிய பதங்களை வழங்கி நாங்கள் அர்ச்சுனா ராமநாதன் செய்கிறது சரி சரி சரியான பாதம் பண்ணி கிடக்கு. எவ்வளோ கஷ்டமான சுமையான பணி இது. இந்த வழி தெரியுமா உங்களுக்கு? எந்த இடத்துல பதிலை கொடுக்கணும்? அவன் நாங்கள் இப்படி கேட்டால் அப்படி பெறான், அப்போ எப்படி அவனுக்கு பதிலை கொடுக்கலாம், என்ன மாதிரி அதை அதை முறியடிக்கலாம் செய்வீங்களா? நீங்கள் வந்து வந்து கதைங்க. அப்போ நீங்கள் வந்து மாமன் மச்சான் அண்ணன் தம்பி இருந்தால் வாங்க வந்து கதைங்கோ. ஒரு கதை கேட்கல ஒன்று கதை நீதியாக கதைக்க பழகணும். கேட்டால் தலைக்கணத்தில் ஆடுற என்ன தலைக்கணம்? இந்த பார்லிமெண்ட் தேர்தல் எப்படா முடியுமென்னு இருக்கு எனக்கு. ஆளை விட்டா காண உனக்கு அந்த இடத்துக்கு வந்து மனம் வெறுத்து போய் நிற்கிறேன்னா.
ஓகேண்ணா விடுங்க.
அவங்கள்ட்ட இதை தூக்கி வச்சு கொண்டு கேட்காம விடுங்க.
சும்மா ஒரு கதை கதைச்சா வந்துட்டா அங்கே அர்ச்சுனா ராமநாதன் கொடுக்குறேன் கோபம் பெறாங்க வேறு என்ன?
வேற வேற.